ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கி நீங்கள் நாங்கள் J M K vlogல நிறைய பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஹோம் டூர் போட்டுருக்குறோம், ரூம் டூர் போட்டிருக்கிறோம், போய் கார் இருக்கிறோம். இது வந்து இன்னொரு வீடியோண்டா ஒரு மருத்துவ வீடியோ. எங்களுக்கும் தெரியாது, பட் எங்களோட அம்மா சொல்லி தந்தாத நாங்கள் எங்களோட அம்மாவுக்கு செய்து கொடுத்து அது கொஞ்சம் அம்மா கொஞ்சம் பிரியோசனமாக இருந்தது. ஸோ அதைத்தான் நான் இப்போ ஒரு vlog-ஆ போட போகிறேன்னு. என்னென்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், செய்து குடிச்சு பாருங்க நல்லா இருக்கும். இது ஒரு மருத்துவ குணம் சேர்ந்தது. வந்து எதுக்கான மருத்துவம் வந்தா இந்த மூட்டு வலி இருக்கு தானே, கை கால்கள் இந்த உடம்புகள் எல்லாமே இருக்கிறவைக்கு இது செய்து கொடுக்கலாம்.
எதுக்கான மருத்துவம்?
அந்த மூட்டு வலிக்கு இது நல்ல ஒரு மருத்துவம்னு எங்களோட அம்மா சொல்லி நான் ஓ அதான் செய்ய போறேன்.
புறா உண்மையாவா?
வாங்க அதுக்கு என்னென்ன
ஆ, நீங்க செஞ்சு கொடுத்து குடிச்சு உங்க அம்மா உயிரோட இருக்கிறாவா?
ஓ அப்ப வாங்க வீடியோக்களை பார்ப்போம், என்னென்னலாம் போட்டு அந்த மூலிகை செய்ய போறேன்னு.
சரி, அப்ப சந்தோஷம்.
மூலிகைன்னா அது ஒரு குடிநீர்,
நீங்க இவ்வளவு சீன் போடுறதுக்கு அந்த அளவுக்கு இல்லையே.
என்ன பொறுத்த வரைக்கும்
நான் மறந்து சொல்ல, நான் போடுற சாமான் திங்ஸ்ல
ஆரோக்கியமானது. வாங்க போய் அது வந்து பிடுங்கணும், போய் வாங்க போய் பிடுங்குவோம். கேமான். ஹலோ, என்ன செய்யுது?
பார்க்க எப்படி தெரியுது?
கொய்யாக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
உப்பு போட்டு சாப்பிடு.
அப்படி இருக்கும்.
எங்களுக்கு என்ன சோறு கறியை விட தாங்க பிடிக்கும்.
ஸோ நாங்கள் வேலைக்கு போமா, வாங்க போவோம்.
எங்க கமோன்னு பாருங்க.
கொய்யாக்கா வாங்க வாங்க வா.
நான் வரல, நான் வரல.
கொய்யாக்கா போட தானே வேணும்.
அது என்ன புத்தியா?
இப்போ எங்கே போகிறோம்னு யோசிப்பீங்க, எங்களை காணிக்க தான் போகிறோம். நாங்கள்
இதுக்குள்ள எத்தனை பாம்பு நிக்குதோ ஆண்டவரே. எனக்கு பாம்பை படத்துல பார்த்தாலே நித்திர வராது.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட ஜம்பு மரத்துல நிறைய ஜம்புக்காக ஆயிடுது. இங்க வாங்க.
நம்ம கவனமெல்லாம் சொல்லுங்க, பார்சல் போட்டு விடலாம்.
ம் எவ்வளோ ஜம்புக்கா எல்லாம் முத்துறெல்லாம் முத்தட்டும்.
அதுவும் இது முத்து பழுத்துச்சுதோ டேஸ்ட்னு சொல்லி வேலை இல்லைங்க. எனக்கு ஜம்பு மரத்தை பார்த்தா எனக்கு ஒரு ஆள் தான் ஞாபகத்துக்கு.
ஆறு
ஜோதி பார்ப்போம்.
ஆ
குயினி எங்களை விட இருக்கும்போது எங்க ஜம்பு காம காய்ச்சது அந்த பேக்கு வேண்டா.
அப்படிங்க
ஆண்டவரே, ஒரு முழக்கத்தான் சொல்லி இந்த முழு பத்தையிலே வந்து
நாங்கள் இப்போ என்ன ஆய போகிறோம்னா இங்கே வாங்க, இது ஆயப்புறோம். அது வந்து முடக்கத்தான்.
ம்
வாய்வுகள், கைகால் மூட்டு வலி அதுகளுக்கு இது வந்து சட்டப்படி ஒரு மருத்துவமா.
பிறகு
ம்
இந்த இருக்கு.
இங்க ம் பாரு நம்பலையா பட்டு சீரியஸா கலந்துட்டுனா
தெரியும் தெரியும், நான் சும்மா ஜோக்கு சொல்றேன்.
அதெல்லாம் காணாது.
நீ நெப்பீங்க ஏன்டா இந்த இந்த காணி எப்படி இருக்கணும், அந்த மதில் வரைக்குமே எங்கிட்ட தான் ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா மழை மழை போன எட்டாம் மாசம் தான் இதுக்குள்ள புல் அடிச்சிடாங்க. என்ன பட்டு
நிறைய பேர் வந்து நிறைய பேர்லாம் ஒரு அக்கா வந்து கேட்டிருக்கிறீங்க, இது ஆட்ட வீடு உங்களோட வீடாண்டு. எஸ், இது எங்கட வீடுதான்.
எங்களை விடான்னு எப்படிங்க ஏன்டா உங்களோட காணி இவ்வளோ இதாக வச்சுக்கணும், புல்லு கொண்டும் செய்ய இயலாது.
அடிச்ச புல்லு இப்ப மாசி மாசம் மழைக்கு வந்தது.
இந்த இருக்கு இந்த இருக்குல்ல, இந்த பிள்ளை கண்ணும் தெரியாது. காணுமாச்சு,
காணாதம்மா.
காணும் காணும். சாமா பாவிக்கிறத ஒரு நேரம் தான் குடிக்கலாம். பட்டு நாளைக்கு காய்ச்சுவோம் மிச்சத்தை.
ம் வாங்க எங்கட காணிக்கு போயிட்டு.
ஏன் நீ அவன் காய்ச்சி ஊத்துவான்? பாட்டி இதுக்கு எங்க பாம்பு நிக்கிதோ ஆண்டவரே. எனக்கு அம்மா இருக்குன்னு சொல்றேன், எனக்கு பாம்பு இதெல்லாம் பையன். நான் செத்
அது வந்து எங்கட காணி, அது வந்து அம்மாண்ட காணி, இது வந்து எந்த காணி.
இது வந்து கீர்த்தி காணி. கீர்த்திக்கு வரும் காணி மட்டும் தான் கொடுத்தது. கீர்த்தி வீட்டை உழைச்சி கட்டட்டும் பண்ணிட்டு
காணியும் தென்னம்பிள்ளையும் தந்துருக்கிறீங்க. இந்த உன்னையத்தான் ஒழுங்கான பிள்ளையா பொறையில தென்னம்பிள்ளைய அதை வச்சு புல புல தண்டு அந்த தென்னம்பிள்ளையில ரெண்டு முடு விழுந்துட்டு தானே.
அப்புறம் அப்புறம் தண்டு கீர்த்திக்கு. ம்
யாரடி நீ மோகினி? அந்த பா அந்த நாடகத்துல பாட்டை கட்டுக்கிறீங்களா மணி? எந்த காணிகளை நானே வைக்காம கொய்யா கண்டு வருது, தேக்கு கண்டு வருது.
எங்க
அந்த சோப்பு கொய்யா
ம் ம்
நம்மள கொய்யா காயான முக்கியம். அது தேக்கு, இங்க கொய்யா
தேக்க பிடிங்க, வேற இடத்துல வைங்க.
இதுகிட்டதான் வாசி வரும்.
இந்த ஒரு தேக்கு வருது, பேக்கு அந்த ஒரு தேக்கு.
அங்க ஒரு தேக்கு, இங்க ஒரு தேக்கு, அங்க ஒரு தேக்கு. உம்
எப்படி எல்லாத்தையும் பிடுங்கி ஒவ்வொரு இடமா வை.
நாங்க வந்தது இந்த முடக்கத்தான் புடுங்குறதுக்கு. கூட பேருக்கு முடக்கத்தானில் இருக்கிற ஆரோக்கியங்கள் எது என்னது என்னன்னு சொல்றது,
அமித்த
எரி இதுல இருக்கிற நல்லதுகளை
அது ஆரோக்கியம்.
ஆ அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ரசம் வைக்கும் போது, புளிக்கஞ்சியில் காய்ச்சும் போது இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கண்டா வாய்வுக்கு ம் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு மருத்துவமான ஒரு கீரைன்னு சொல்லலாம்.
ம் எடுத்து வேலை செஞ்சு சாப்பிடலாம். ம் எத்தனை கொய்யா நிற்குது அந்த
நல்ல மனுஷி தானே, அதனாலதான் கொய்யா காண்டு கொய்யாக்கா ஃபேவரட் தானே, அதனாலதான் கொய்யா காண்டு வருகிறது. ஸோ நாங்க
இதுக்கு அவ்வளோ குறிஞ்சா இருக்கு.
ம் இதோட ரெண்டு மூணு சேர்க்கணும், தேவையான சேர்ப்போமாங்க.
கீர்த்தினா நான் நம்ம வீட்டுக்குலாம் நாய் கூடும் இருக்கு. ஏன்டா இந்த அப்ப இதுல ஒரு தேக்கு நிக்குது.
ம் இதில் குறிஞ்சா நிற்கிது விட விட விண்டு.
ஓ எல்லாம் வடை செய்யறாங்க. அந்த அப்புறம் காட்டு தேக்கு இந்த எத்தனை தேக்கு காட்டு தேக்கு முசுட்டை.
இதை அது என்ன பட்டு முசுட்டை
இந்த பாருங்க முசுட்டை முசுட்டை
முசுட்டை இல்லை பட்டு இது அந்த துவையல் செய்து சாப்பிட்றது
முசுட்டா பட்டு.
அது முசுட்டையா?
ம் ஓ
இதா இதை பிடிங்கி இதெல்லாம் துவையலும் சேர்த்து சாப்பிடலாம்.
அந்த குறிஞ்சா நிக்குது.
ம் இந்த கூழ் எவ்வளோ வளர்ந்து நிற்குது.
ம் கீழே அதோட தேக்கு நிக்குது பாரு, காட்டு தேக்கு.
ம் படுத்துக்கு
ஆனா எனக்கு இந்த தேக்கு தான் பிடிக்கும். ஏன்னா இதுல வர அந்த கொட்டங்காய் பிடிக்கும்.
ம் கொட்டங்காய் விட கொட்டங்காய் தசரப்பட்டு நல்லா இருக்கும்.
கீர்த்தின காணின்னு செஞ்சாங்க வேலை செய்யறதுக்காண்டி புல்லு அடிச்சது. அது இந்த மாலைக்கீழ ஐய
என்ன விட என்ன விட பெருசா புல்லு வளர்ந்து நிற்குது.
அஞ்சு பத்தி இந்த புத்தி இந்த புத்திய பாத்தியா?
சாரி,
அந்த புள்ள தூக்கி மேல போட்டுட்டு போகுது வெங்காயம். அம்மா இருந்தா கீர்த்தி நாய்க்கூடு நிக்குது.
அதுதான் மணியை கட்டுறது.
கீர்த்தி ஏண்டா நீங்க பிடிச்சதுக்கெல்லாம் கத்தி விடுறது.
அதாங்க இப்போ தட்டு
இதுல வந்து எனக்கு ஃபேவரட் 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 என்ன பூனை புடுக்கு இருக்கு.
ஃப்ரூட் இருக்கு. பூனா புடுக்கு
எத்தனை பேருக்கு பூனை புடுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க.
வாங்க வெளி பக்கத்தால பாப்போம். பூனை புடுக்கு பாப்போம்.
ஐயோ அப்பா இப்பதான் எனக்கு உயிர் வந்தது. நான் பாம்பு நிக்குமோ பல்லு நிக்குமோன்னு பாய உன்னோட கிட்ட நேரா முன்னுக்கு வருது. பூனை புடுக்கண்டா பூனை புடுக்கா நிறைய பேருக்கு தெரியாது.
ஐயோ ஆற பூனை புடுக்க புடுங்கி இருக்கிறீ நமிஞ்ச
பூனை புடுக்கண்டா அந்த இது இந்த இதுக்குள்ள அந்த பெசம் ஃப்ரூட் கொட்டம் அந்த சீட்ஸ் மாதிரி இருக்கும்.
அம்மா
அந்த ஆண்டு
ஆறா புடுங்கிட்டீங்கன்னா
அம்மா இந்த கால் என்னமோ குத்திட்டு முள்ளு குத்திட்டு முள்ளு குத்திட்டு
ஐயோ இந்த முள்ளு குத்திட்டு
இந்தா இதுதான் கிட்டி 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 இங்கே. ஐயோ
வாய் கூட தானே
இந்த அக்கா this is பூனை புடுக்கு.
பூனை பிடிக்கும். பழமா
எத்தனை பேருக்கு இது பிடிக்கும்? இல்ல காய் எத்தனை பேருக்கு இதை பிடிக்கும்னு சொல்லுங்க. இந்த அப்பா எப்படி பாதி எப்படி பிள்ளைன்னா புள்ள இந்த பிள்ளை இங்கே கேஜே எங்க ரெண்டு தான் கிடக்கு.
எனக்கு பிடிக்கும். கொய்யாக்காய் சாப்பிட்றதா சாப்பிட்றதா
எனக்கு ரெண்டு தான் வேணாமா?
கண்டா கண்ட கண்ட அதுக்கு பேர் என்னடி பேர்?
ம்
பிரட்டையா பிரண்ட பிரண்ட
பிரட்ட பிரண்ட இது பேர் முசுட்டை இல்ல, இதுக்கு பேர் பிரண்டை.
பிரண்டா தான் நான் பார்த்தேன் அம்மா தனியா.
இருக்கு.
நான் அப்ப இருந்து நான் அந்த இதுல துவையல் செய்து சாப்பிடலாம் மேம். இதுவும் மூட்டு பத்தத்துக்கு நல்ல மேம். இதை பிடிங்கி உங்களோட தோலுகளை பிச்சுட்டு
மூட்டு வருத்தம், சுகர் வருத்தம், சுகர் வருத்தத்துக்கெல்லாம் நல்ல.
ம் எங்கள்கிட்ட ரோட்ல எல்லாம் மறந்து கிடக்குது.
ம் இதுக்கு பேர் முசுட்டை இல்ல பிரண்டை.
வாங்க,
இப்ப சில பேருக்கு கோபம் தான் பேசுவீங்க புரண்டு போனதுண்டு, அதை நாம வச்சு கொண்டீங்கன்னா சரி. இதுல பாத்தீங்கன்னா இதான கிட்ட கட்டு, ஃபேவரட் கட்டு.
இது போக கட்டினது மாட்டுக்கு தண்ணி விடுறது. இப்ப மழை பெய்யறதால தண்ணி விடுறது இல்ல.
அதான் உனக்கு தண்ணி விடுறாங்க வீட்டுக்கு. என்ன பார்வை என்ன பார்த்தேன்னா மதுவுக்கு போன் பண்ணி சொல்லுவேன், இங்க வேற என்ன கீத்தி முறாக்கி தண்டு.
நான் லியாட்ட சொல்லுவேன், மணி என்னைய விரட்டுதுண்டு.
லியா என்ன வருட்டுனா லியா இல்ல பாசம். இப்ப வேற லியா உன்னோட பாசம் என்ன வருட்டுறதானே இருந்தாலும் பாசம் வந்து சண்டையில இருக்கின்றதுக்கு உதாரணம் என்ன சொல்லுவா?
ம்
அந்த சின்ன புள்ள ஒரு நாளைக்கு அதிக பட்ச அதிக பட்சமா யோசிக்கிறதார எங்க பாசம் இருக்கு?
பச்சை உன்னைய
ஆஹ் யார் அம்மாண்டு கூப்பிடுறது முக்கியம் இல்ல. ஒரு நாளைக்கு அந்த புள்ள கோபமா வெறுப்போ ஆற அதிக பட்சமா நினைக்குதுன்றதான் முக்கியம். நினைவு தெரியாமலே அந்த பிள்ளை என்ன நினைக்குதுண்ட அப்ப பாசம் எங்க இருக்கு? ஆஹ் அந்த பிள்ளை உங்களை மேல சும்மா பாசம். என்ன லுக்கு
கேமோன் நம்ம ஜூஸ் செய்வோம். சி எங்க அம்மா கேளாது செய்வோமாங்க என்ன வாங்க.
ஜூஸோ
அம்மா ஐயோ
ஏழாண்டா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த மூட்டு வருத்தம்
ஏற்கனவே நம்ம உங்களை வடிவா தெரியும். கூட குளிசையல் பாவிக்கிறவ உண்மையாவே இப்ப மருத்துவத்துல சொல்லியிருக்கு.
கூட இல்ல பட்டு அம்மட்ட சரி கீர்த்தி நீ இது எம்புட்டழகா இருக்க.
நான் அதே மருது கூட குளிசையல் பாவிச்சா இந்த கிட்னி இந்த தோல் மூட்டுகள் வந்து வருத்தம். அதை விட நம்ம நடந்து தெரியும் பெருசா நடக்கிறது இல்லை, ஒரு இடத்துல இருக்கிறது கூடுறதுனால கொஞ்சம் சோல்டர்கள் வலிக்குது வலிக்குது. அதனால இப்படி இதுகள் இது. அடுத்தது முருக்கமில்லை
பாவட்டை நொச்சி அதெல்லாம் போட்டு குளிக்க. அது ஒரு நாளைக்கு அம்மா குளிக்கிறதுக்கு தண்ணி ரெடி பண்ணும்போது காட்டுவான்.
முருக்கமிலையும் அவிச்சிட்டு கொடுக்கலாம். உடம்புகள் வலி இருக்கிறவைக்கு பாவட்டை நொச்சி வேம்பு தேசி
இவங்க அவர் கத்தினோடனே இவர் எப்படி ஓடுறாருன்ட்டு
தேசி கொய்யா அப்படி நிறைய எல்லாம் போட்டு அவிச்சு கொடுத்தா அதுலயும் நிறைய ஆரோக்கியம் இருக்கு.
பெனிஃபிட் இருக்கு.
இதை பிடிங்க மணி வாரேன் ரெண்டு கொய்யா காப்பாத்துறேன், உங்களுக்கு எப்படிங்க போடுவார் ஜம்முக்கா.
கொய்யாக்காயா ஜமுக்காயா ஆ இந்த காலில் அந்த முள்ளு குத்தினது வலிக்குது. வாங்க
பாம்பு கிடந்து கொத்துடா கொத்துட்டு கொத்து.
அதான் இருக்குது நம்ம மரத்துல பாம்பு நிக்குது. ஓ
ஐயோ இங்க இதுவும் கொறிச்ச கொய்யா ஜம்புக்கா.
அது அதை விட அதை விட பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்ல வந்துட்டு மறந்துட்டேன். எனக்கு உண்மையாலுமே நான் நீங்கள் அப்புறம் யோசிப்பீங்க என்ன இந்த ஒரே பாம்பு பாம்புன்னு சொல்லுதுண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பாம்புன்ட்டா சரியான பயம். பார்த்தீங்கன்னா சுற்றி முன்னுக்கு உடுப்புகள் பெட்ஷீட்டு காய போட்டிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் மழை இல்லை, எல்லா உடுப்பும் துவைச்சு போட்டது பெரிய பெரிய பெட்ஷீட்டுகள் எல்லாம்.
மழை
ஆனால் உங்க மாமா
இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் வந்து இது முடக்கத்தான் இல்லை, நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு உள்ளி, உள்ளி நம்ம எவ்வளவும் போடலாம். உள்ளி போடுறது வாயுவுக்கு நல்லா. அதே மாதிரி வெந்தயம். சரியா? இப்போ அது பானைக்குள்ள தான் காய்ச்ச போகிறோம். அதுக்கு முடக்கத்தான் காம்போட களி நல்லா கழுவி போட்டு வடிவா கழுவான கழுவி போட்டு
புட்டு பானைக்காய்ங்க
ஓ தேவை தேவையான அளவுக்கு உள்ளி எடுத்திருக்கிறோம்.
உள்ளிய குட்டி போட்ட
இந்த உள்ளி வாயுவுக்கு அவ்வளவு நல்ல. உள்ளி வறுத்து சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம், அது அவ்வளோத்துக்கு நல்லா உள்ளி. அடுத்தது கையால் எடுங்க, கரண்ட் பாவிக்காதீங்க. ஒரு கைப்பிடி வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லது மூட்டு வலிக்காம.
ம்
ஓ இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுவோம். ஏனண்டா அது நல்லா அவிஞ்சு அந்த தண்ணியில் வற்றி விட்டோம். இதை நான் அவிஞ்சாப்புறது உங்களுக்கு காட்டும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட குடிநீர் சரியாக வந்துட்டு இப்போ கரெக்டாக எடுக்க போகிறோம். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் எவ்வளோ வடிவாக வற்றி வந்திருக்கு. இப்போ நாங்கள் அதை வடிகட்ட போகிறோம்.
ஏன் தண்ணியை பார்த்து குடிநீரா?
இதை ஆற விட்டு தான் கொடுக்கணும். ஒரு இடங்களுக்கு பெரிய ஒரு சட்டியால் ஒரு ஜோக்கு தண்ணி விட்டுட்டாங்க. வந்தது இந்த அளவு தண்ணி தான். வாங்க அம்மாட்ட கொடுத்துட்டு கேட்டு பார்ப்போம். இந்தாங்க
லைட்டாக போட்டு
குடிங்க.
என்ன பார்வை குடிங்க.
மனம் முடக்கத்தானே
உள்ளி அவிஞ்ச மனம்.
குடிங்க குடிங்க.
ஒரே லெவலில் விட்டு குடிக்காம ஒரே லெவலில் எடுத்துருங்க.
கொடுங்க போதும் நான் சொல்லுவோம்.
இது என்னத்துக்கு நல்லா?
கை கால் உடம்பு உழைவுக்கு, வாதங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல.
ஸோ நாங்கள் வச்சு
சுகருக்கு.
அவிச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஒரு பெரிய இதை விட பெரிய ஜொக்கால ஒரு ச ஒரு ஜொக்கு தண்ணி வச்சுனாங்க. இதால ஒரு ஜொக்கு அளவு வர வரைக்கும் நல்லா வத்த வச்சுட்டு குடிக்க கொடுத்தாச்சு. Plan success. உங்களோட வீட்டிலையும் யாருக்கும் மூட்டு வருத்தங்கள் சுகார் அப்படி இருந்தால் அதுக்கு இது நல்ல ஒரு மருந்து. நீங்களும் கண்டிப்பாக
என்ன சாமா?
நீங்களும் மறக்காம செய்து கொடுங்க. என்ன இப்போ எங்களோட
ம்
கை கால் உழைவு இருக்காது, சுகர் இருக்காது, யூரினும் பிரச்சனை இல்லாம போகும். அதுக்கு தண்ணி இது குடிக்கிறது.
என்ன செய்யறது, வருத்தம் வந்தா குடிஞ்சு.
பூசணிக்காய் மாவு எடுத்து குடிங்க
என்னது
இந்த பூசணிக்காய் மாவு எடுத்து குடிங்க, கைக்குது பாவம்.
பூசணிக்காய் அல்வா.
மருத்துவத்துல இதுவும் ஒரு மருத்துவம் என்று சொல்லலாம். என்ன மணி?
இது வந்து நாட்டு மருத்துவம்னு சொல்லுவீங்க.
ஸோ இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அதை விட மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னமோ சொல்ல வரேன்
ஆன்டிபயோட்டிக் குளுசா குடிக்கிறத விட இந்த மருந்து குடிக்கிறது நல்லா.
ஏன்டா குடிச்சு குடிச்சு பாதி உயிர்
பழகிட்டு.
ஆன்டிபயோட்டிக் ஊசி அடிச்சு அடிச்சு
போச்சு.
வெறுத்துட்டா
இயலாது. ஆன்டிபயோட்டிக் ஊசி அடிச்சு அடிச்சு இயலாது.
அதை விட இது உண்மையாவே நல்ல மருந்து.
டாக்டரை பிடிச்சி வந்து நாங்கள் குடிப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாவே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
ம்.